கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல தேவன் சொல்லுகிறது, சாம்பலில் கிடக்கிற உங்களை நினைத்து பார்க்க முடியாத உயரத்தில் வைக்கிற கர்த்தர். எவ்வளவு அழகான வார்த்தை. எஸ்தர் எழுதின புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல பாருங்க. நடந்த யாவற்றையும் மொர்தெகாய் அறிந்து, மொர்தெகாய் தன் வஸ்திரத்தை கிழித்து ரெட்டுடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரம் உள்ள மகா சத்தத்துடனே அலறிக்கொண்டு, நாலாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கும் பாருங்க, எவ்வளவு ஒரு கடினமான ஒரு பகுதி. துக்கத்தோடு வஸ்திரங்களை எல்லாம் போடாம அப்படி துக்கப்பட்டு கிடக்குறாங்க. காரணம் என்ன? குடும்பத்தை அழிச்சிருவேன், கோத்திரத்தை அழிச்சிருவேன், ஆமான் செய்த சதி. அதுல அஹ், முந்தின அதிகாரத்துல பாருங்க, ஆறாவது வசனத்துல, ஆனாலும் மொர்தெகாய் மாத்திரம் கையெழுத்து போடுவது அவனுக்கு அற்ப காரியமாக கண்டது. மொர்தெகாயின் ஜனங்கள் இன்னார் என்று ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆமா, ஆகாஸ்வேரு இந்த மொர்தெகாய் இந்த யூதர் எல்லாம் சங்காரிக்க வகை தேடினான். சங்காரம் பண்ணது ரெடி ஆயிட்டான், கடிதத்தை வாங்கிட்டான், அனுப்பிட்டான். யார்கிட்ட? ஆகாஸ்வேர்ட்ட. ஆமான் செய்த சதி. மொர்தெகாய்க்கு நமக்கெல்லாம் தெரியும், ஐம்பது முழ உயரம் உள்ள தூக்கு மரம் ரெடி ஆயிடுச்சு. ஆனா அவன் அதற்கு கவலைப்படல, தன்னுடைய குடும்பம், கோத்திரம், தன்னுடைய ஜனங்கள் அழிக்கிறதுக்கு இப்ப சாம்பல்ல உட்கார்ந்துருக்காங்க. இதே போல உங்க குடும்ப அழிவிலிருந்து மீட்பதற்காக நீங்க துக்கத்தோடு சாம்பலை போட்டுக்கிட்டு தேவ சமூகத்துல உபவாசிக்கிறீங்களா? உங்களுக்கான செய்தி. கஷ்டத்தை சந்திக்கிறீங்களா? உங்களுக்கான செய்தி. வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? இந்த செய்தி உங்களுக்கானது. உங்களுடைய காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுகிற வழக்கு நீதிமன்றத்துல இருக்கும். வழக்கு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாய் ஒரே ராத்திரியில மாற்றப்படும். கடன்காரன் வந்து நிற்பான், நாளைக்கு என்ன செய்வான்? ஒரே ராத்திரியில கர்த்தர் மாற்றுவார். உங்க பிள்ளைகளுடைய புருஷன் திருமணம் பண்ணி கொடுத்திருப்பீங்க, பிரச்சனையில இருக்கும் மகனுக்கும் மருமகளுக்கும் மருமகளுக்கும் மகனுக்கும். ஆனா அது ஒரே ராத்திரியில செட் ஆகும், செட்ரைட் பண்ணுவார். காரியம் மாறுதலாய் முடிந்தது. எஸ்தர் ஆறு ஒன்பதுல சொன்னது போல, ஒன்பது ஒண்ணுல எஸ்தர் ஒன்பது ஒண்ணுல சொன்னது போல உயர்வு உங்களை தேடி வரும். பாத்தீங்கன்னா அப்படிதான் மொர்தெகாய் உயர்த்தப்பட்டான். கஷ்ட சாம்பல்ல உட்கார்ந்தவன் உன்னத இடத்துக்கு வஸ்திர ராயல் வஸ்திரம் போட்டு ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல உயர்த்தப்பட்டான். அப்படி இப்ப சாம்பலை போட்டிருக்கிறீங்க, இப்ப துக்கப்படுற உங்களுக்கு கர்த்தர் அப்படி ஒரு உயர்வை கொடுப்பார். எங்கள் தகப்பனே, துக்கத்தோடு பாரத்தோடு கண்ணீரோடு தேவ சமூகத்துல உபவாசித்து கதற பிள்ளைகளை நான் இப்படி உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. அந்த உயர்த்தி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.